முள்ளிவாய்க்காலிலே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் அது இன்றைக்கும் பல்வேறு வடிவங்களிலே தொடரத்தான் செய்கிறது. இந்த திட்டமிட்ட
வணக்கம். நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மே 18 நினைவேந்தல் வந்து இப்பொழுது பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதன் காணொலி அமையப் போகிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்களே. வாங்கோ போய் நிகழ்ச்சி என்ன நடக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்கும்.
எடுத்து போட்டு வீட்டு வீடியோ போட இல்லையோ?
வீடியோ போட்டால் எனக்கு ஒருக்க வீடியோ
என்பது ஒரு குறியீடு, ஒரு நியாயமான ஒரு இனம் தன்னுடைய சுயநிர்ணய உரிமைக்காக விடுதலைக்காக போராடிய இனத்தை ஒடுக்குவதற்காக இன ஒரு ஆயுதத்தை எடுத்து அந்த மக்களை மிக பேரவலத்துக்குள் தள்ளி உலகின் நியாயமான வரைவிலக்கணங்களுக்கு அப்பால் மிக கொடுமையான ஒரு போர் ஒன்றை திட்டமிட்ட ரீதியிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் கட்டவிழ்த்து விட்டது. உண்மையில் அந்த வீரம் செறிந்த நியாயமான போராட்டத்தை ஒடுக்குவதற்காக, அழித்தொழிப்பதற்காக ஒரு ஆயுதமாகவே இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டது. மக்கள், சாதாரண பொதுமக்கள் கூடுகின்ற இடங்கள் என்று தெரிந்தும், வைத்தியசாலைகள் என்று தெரிந்தும், பாடசாலைகள் என்று தெரிந்தும், அறிவிக்கப்பட்ட யுத்த தவிர்ப்பு பிரதேசங்கள் என்று தெரிந்தும் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு மிக திட்டமிடப்பட்ட முறையிலே மேற்கொள்ள துயரத்தை தான் நாங்கள் இன்றைக்கு சுமந்து நிற்கின்றோம்.
இந்த திட்டம் உலகின் போரியல் நியதிகளுக்கு அப்பாலே, உலகிலே நடைபெறக்கூடிய யுத்த தர்மங்களுக்கு அப்பாலே, மிக கேவலமான முறையிலே ஒரு நாட்டில் வாழக்கூடிய ஒரு இனத்தைச் சேர்ந்த மக்களையே கருவறுப்பதாக எங்களுடைய விடுதலை போராட்டத்தை நிறுத்துவதற்காக, விடுதலை போராட்டத்தை அந்த இடத்திலிருந்து அழித்தொழிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட திட்டமிட்ட அணுகுமுறை. இந்த திட்டமிட்ட அணுகுமுறை முள்ளிவாய்க்காலிலே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் அது இன்றைக்கும் பல்வேறு வடிவங்களிலே தொடரத்தான் செய்கிறது. இந்த திட்டமிட்ட வெறுமனே போராயுதங்களால் மாத்திரமே மேற்கொள்ளப்படுவதாக மாத்திரமில்லாமல் இன்றைக்கும் எங்களுடைய நிலம், தாயகம் அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. போரின் இறுதிக்கட்டத்திலே சரணடைந்த, போரின் இறுதிக்கட்டத்திலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கான நீதி இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை. எங்களுடைய தாயகத்தின் நிலப்பகுதி துண்டாடப்பட்டு கொண்டே வருகிறது. எங்களுடைய மக்களுடைய அடிப்படை உரிமைகள், அரசியல் உரிமைகள் எதுவும் பேசப்படாத ஒரு நிலை தொடரத்தான் செய்கிறது. எங்களுடைய போராட்டம் ஆரம்பமான காலப்பகுதியிலிருந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமானால் நூற்றுக்கணக்கான இடங்களிலே, நூற்றுக்கணக்கான மக்கள் மையங்களிலே நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய சுவடுகள் தான் முள்ளிவாய்க்காலிலே இறுதி கணங்களிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றன. நினைவு கூறுவதன் மூலமாக எங்களுடைய குரலை உலகின்கண் நாங்கள் உயர்த்தி சொல்வதன் மூலமாகவும் நாங்கள் மாண்டு போன இனமல்ல அல்லது நாங்கள் தோல்வியுற்ற இனமல்ல என்பதையும் நாங்கள் எடுத்துக்காட்ட வேண்டியிருக்கிறது. இந்த துயரத்தை நாங்கள் சுமந்து கொண்டிருந்தாலும் இந்த துயரத்தின் வழியாக எங்களுடைய விடுதலை போராட்டம், எங்களுக்கான சுயாதீனமான சுதந்திரமான சுயநிர்ணய உரிமையை நோக்கிய போராட்டம் ஏதோ ஒரு வழியில் தொடரத்தான் செய்கிறது. இன்றைக்கு நாங்கள் இங்கு கூடியிருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த துயரத்தின் சாட்சிகளாக நாங்கள் எங்களை ஆளாக்கி கொண்டிருந்தாலும் கூட நிச்சயமாக இந்த நியாயமான போராட்டத்தை உலகின் முன் கொண்டு செல்வதற்கு தொடர்ச்சியாக எங்களை அர்ப்பணிப்போம் என்ற உறுதியை இன்றைக்கு நாங்கள் பூண்டு கொள்வதே, இன்றைக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்வதே நான் நினைக்கின்றேன் எங்களோடு இருந்து மறைந்து போன அத்துணை உயிர்களுக்கும் உறவுகளுக்கும் செலுத்துகின்ற அந்த காணிக்கையாகவும் இறுதி அஞ்சலியாகவும் இருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி.
முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிரிழக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை நினைவுகூரும் முகமாக, கட்டமைக்கப்பட்ட தமிழுக்கு வெளிப்படுத்தும் முகமாக யாழ் பல்கலைக்கழக சமூகத்தினால் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள நினைவாயுதம் நிகழ்ச்சியையும் கண்காட்சியையும் இதில் காணாத யாரும் இருந்தால் பார்த்துவிட்டு செல்லுங்கள். அடுத்ததாக நினைவுச் சுடரை ஏற்றி எங்கள் உறவுகளுக்காக மலரஞ்சலி செலுத்துங்கள். நன்றி.
இங்கே வராங்க அதில் போகணும்.
அனுப்பிவிட்டு.